மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த செல்வி ரமணி என்பவர் அனைத்து ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பாக இணைந்து இந்த படுகொலையை கண்டித்தும், இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த அரசானது ஆசிரியருடைய பணி செய்கின்ற இடங்களிலும் பள்ளிகளிலும் அவருடைய பணி பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு பணி பாதுகாப்பு சட்டத்தினை இயற்றிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், தோழ சக தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் அருகே வரும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில்
தஞ்சாவூர் மாவட்டத்தில்
மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில்
மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில்
படுகொலை செய்யப்பட்ட
படுகொலை செய்யப்பட்ட
ஆசிரியை ரமணிக்கு
ஆசிரியை ரமணிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
படுகொலை நிகழ்வினை
படுகொலை நிகழ்வினை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு நடவடிக்கை எடு,
தமிழக அரசு நடவடிக்கை எடு.
இயற்றிடு, இயற்றிடு,
இயற்றிடு, இயற்றிடு.
ஆசிரியர் அரசு ஊழியர்
ஆசிரியர் அரசு ஊழியர்
பணி பாதுகாப்பு சட்டத்தை
பணி பாதுகாப்பு சட்டத்தை
உடனடியாக இயற்றிடு,
உடனடியாக இயற்றிடு,
இயற்றிடு, இயற்றிடு,
இயற்றிடு, இயற்றிடு.
ஆசிரியர் அரசு ஊழியர்
ஆசிரியர் அரசு ஊழியர்
பணி பாதுகாப்பு சட்டத்தை
பணி பாதுகாப்பு சட்டத்தை
இயற்றிடு, இயற்றிடு,
இயற்றிடு, இயற்றிடு.
நியமித்திடு, நியமித்திடு,
நியமித்திடு, நியமித்திடு.
காலியாக இருக்கின்ற
காலியாக இருக்கின்ற
இரவு காவலர் பணியினை
இரவு காவலர் பணியினை
உடனடியாக நியமித்திடு,
உடனடியாக நியமித்திடு.
ஆசிரியர் அரசு ஆசிரியர் காவல்துறை ஒற்றுமை, ஆசிரியர் மாணவர் ஒற்றுமை.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளி ஆசிரியை ரமணியை கொலை செய்த பாதகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடுக, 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 இயற்றிடுக. பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிடுக.
தமிழ்நாடு முழுக்க இன்று ஆசிரியர் இயக்கங்கள், குறிப்பாக தொடக்க கல்வித்துறையிலிருந்து மேல்நிலை கல்வி வரையில மாவட்ட தலைநகரில் இன்று சிஇஓ அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தஞ்சை மண்ணிலே குறிப்பாக பள்ளி வளாகத்திலேயே படுகொலை செய்யப்பட்ட தோழர் ஆசிரியர் ரமணி அவர்களுடைய இந்த மரண செய்தி ஆசிரியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கிறது. இத்தகைய செயலானது தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய கவனத்துக்கு சென்று குறிப்பாக அவருடைய குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கிட வேண்டும் என்றும், அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற நீண்ட நாள் கோரிக்கை, பணி பாதுகாப்பு வேண்டும் என்று. பள்ளியில் மட்டுமல்ல, பல இடங்களுக்கு ஆசிரியர்கள் பணி நிமித்தம் செய்கின்ற அந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது பிஎல்ஓ டியூட்டி உட்பட ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்தில் தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளி வளாகத்துக்குள்ளே பகல் நேரத்தில் ஒரு காவலரையும் இரவு நேர காவலரை எடுத்து விட்டார்கள். எனவே உடனடியாக இந்த காவலர்கள் நியமனத்தை உடனடியாக அரசு நியமிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும், அதே போன்று அலுவலக உதவியாளர் பணியிடம், அடிப்படை பணியாளர் பணியிடத்தை பெருக்குனர் உள்ளிட்டவர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த உயிர் தியாகம் செய்யப்பட்ட ரமணியின் வழியாக தமிழ்நாடு முழுக்க இது நடைபெறும் என்று நான் நம்புகின்றேன். எனவே அரசு உடனடியாக இந்த வருகின்ற சட்டமன்ற தொடரிலேயே இந்த அறிவிப்பை, ஆசிரியருடைய பணி பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். இன்று லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் மாவட்ட தலைநகரிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது இதற்கான சட்ட வடிவு வரவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக உயர்மட்ட குழு அனைத்து ஆசிரியர்களும் சென்னையிலே கூடி அடுத்த கட்ட போராட்ட நிகழ்வை அறிவிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகேண்ணா, ஓகே சார்.
இராதாஸ் தட்டி கேட்கின்ற வகையிலே பள்ளியிலே நடந்த படுகொலையை கண்டித்து அருமை ஆசிரியை ரமணி என்கின்ற அந்த ஆசிரியருக்கு நடந்த அந்த படுகொலையானது ஆசிரியர் இனத்துக்கே ஏற்பட்ட அநீதியாக ஆசிரியர்கள் இன்று பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நிலைநிறுத்துகின்ற வகையிலே அதற்கு கண்டிக்கின்ற வகையிலே இன்று தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைநகரில் குறிப்பாக சிஓ அலுவலகம் முன்பாக டிட்டோஜாக் பேரமைப்பு நேற்று அறிவித்தது. ஆனால் அதையும் மிஞ்சி நேற்று அதே தஞ்சை மாவட்டத்தில் ஆசிரியர் இயக்கங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை கண்டனத்தை தெரிவித்தார்கள். கரூர் மாவட்டத்திலே தெரிவித்தார்கள். இன்று திருவள்ளூரிலும் ஆசிரியர் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து இன்று தொடக்க கல்வித்துறையிலிருந்து மேல்நிலை கல்வி வரையில் இருக்கிற ஆசிரியர்கள் தன்னுடைய எதிர்ப்பை கண்டனத்தை தெரிவிக்கின்ற ஒரு கூட்டமாக தமிழ்நாட்டிலே திருவள்ளூர் மாவட்டம் விளங்கும் என்று சொன்னால் இதற்கு கட்டமைத்த மாவட்ட நிர்வாகிகளையும் மாநிலத்தில் என்னோடு பேச வந்திருக்கிற ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளரும் டிட்டோஜாக் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களையும் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்து இந்த கண்டன நிகழ்விற்கு பங்கு பெற்றிருக்கிற அத்தனை ஆசிரியர்களையும் நான் நிச்சயமாகவே இந்த கண்டன பேருரையிலே ஒரு உயிர் மட்டுமே இறுதியாக இருக்க வேண்டும் என்பதை எச்சரிக்க அரசுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கிற ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் அருமை சகோதரர் பிரபாகரன் அவர்களே, அருமை சகோதரர் நம்முடைய தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவராக இருந்து இன்று நமக்கு சேர்ந்த அருமை தோழர் கிருஷ்ணன் பிரசன்னா உள்ளிட்ட உயர்நிலை மேல்நிலை பள்ளியை சார்ந்த முரளி உள்ளிட்ட தலைமை ஆசிரியர் சங்க முரளி உள்ளிட்ட அருமை தோழர் சரவணன் உள்ளிட்ட நண்பர்கள், ஏதோ ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. மருத்துவருக்கு பாதுகாப்பு சட்டம் போட்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த மருத்துவருக்கு பாதுகாப்பு சட்டம் எப்படி வழங்கினார்கள்? உயிரை விட்ட பிறகு ஒரு டாக்டர் இறந்தாதான் ஒரு சட்டம் வருது. இன்னைக்கு ஆசிரியர் ரமணி இறந்ததுனால ராமணி தொடங்கின இயக்கம் தொடக்க கல்வித்துறையில அந்த ராமணி தொடங்க இயக்கத்தை இந்த ரமணி படுகொலை என்பதை வருத்தமான ஒரு பதிவாக நான் பதிவு செய்கிறேன் நண்பர்களே. அப்படி இப்படி பாரம்பரியமான இயக்கத்திலே இன்று அந்த மருத்துவர் உயிர் படுகொலைக்கு பிறகுதான் அந்த சட்டம். பாதுகாப்பு சட்டம்னா பத்து ஆண்டுகள் நான் மெயிலபிள், பெயிலபிளே கிடையாது, அவங்களுக்கு பெயில் கொடுக்க மாட்டான். அதே சட்டத்தை நீங்க போடுங்க என்பதுதான் இந்த ஆசிரியர்கள் தமிழ்நாடு முழுக்க இன்று மாவட்ட தலைநகரில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் கூட ஐந்து லட்சத்தை கொடுத்திருக்கிறார். நான் கூட இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் இருபத்தைந்து லட்சம் ரூபாயை அவர்களுக்கு ஒதுக்கீடு தர வேண்டும் என்று நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். நண்பர்களே, சாராயம் குடிச்சு இறந்தாரு பத்து லட்சம்.
அந்த உயிர் எல்லாம் ஒண்ணுதான், எந்த உயிர் இருந்தாலும் ஒண்ணுதான். எனவே ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவருடைய மனநிலை எப்படி இருக்கும், ஆசிரியருடைய மனநிலை எப்படி இருக்கு, அச்சுறுத்தலா இருக்கு. எனவே தான் அமைச்சர் ரெண்டு பேரும் போய் அங்க இறுதி அஞ்சலி செலுத்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இது போன்ற உயிர் சேதாரம் இருக்கக்கூடாது என்ற இறுதிப்படுத்தத்தான் தமிழ்நாடு முழுக்க இன்று ஆசிரியர் இயக்கங்கள் ஒன்றுபடுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால், இது அடுத்த கட்ட போராட்டத்துக்கு செல்லாமல் இருக்க தடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசுடைய கடமை கடமை என்பதை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு முழுக்க நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் தற்பொழுது கூட போகிறது. அந்த கூட போகிற கூட்டத்தில் முதல் சரத்தாக, முதல் அரசாணையாக பாதுகாப்பு சட்டம் ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்பட்டது என்ற சட்டத்தை முன்வழி கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த ஆர்ப்பாட்டம் முன்மொழிகிறது. இதற்காக அதிக பணம் செலவு கிடையாது. ஆசிரியர்களை பாதுகாக்கிற அரசு இது, நாங்கள் தெரியும். பாதுகாக்கிற அரசு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை கேட்கிறோம். நாங்க பல கோரிக்கை இருக்குது, பழைய பென்ஷன் இருக்குது, நிலுவை பணம் பல இருக்கு. ஆனா நிற்பதற்கு ஆள் இல்லாத உயிர் போகிற நிலை, இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதுவும் தற்காலிக ஆசிரியர் நம்ம அது எவ்வளவு கனவுல வந்திருக்கும். அந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடத்தெல்லாம் இதன் காரணமாக இன்னைக்கு இருக்கிற பன்னெண்டாயிரம் தற்காலிக ஆசிரியர் பணியிடத்தையும் நிரந்தரப்படுத்தி காலம் ஒரு ஊதியத்தை அந்த ஆசிரியர்களுக்கு தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றோம். பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் நீங்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும். ஏதோ தற்காலிக ஆசிரியர், இது உயிர் போனா எதுவும் ஆகாது, இது அடிச்சா எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. ஆசிரியர் வளாகத்துக்குள் வருகிற ஒவ்வொரு ஊழியரும், கடைநிலை ஊழியரும் இருந்தாலும் அவர் கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கை தியாகம் செய்கிறார். அதற்காக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை யாராக இருந்தாலும் நடத்துவோம். எனவேதான் காலி பணியிடத்தை நிரப்புங்கன்னு நான் சொன்னேன். இரவு காவலர் போடு, இரவு காவலர் இல்லையே. ஞானசேகரன் சார் கூப்பிட்டு வராரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல, மெட்ரிகுலேஷன் மாதிரி இருக்க ஸ்கூல், அவர் தான் போட்டுறாரு. இரவு காவலர் இல்ல, காலை நேரத்துல காவலாளி இல்ல. ஆணையர் என்ன சொல்றார், கமிஷனர், அத காவல் காக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துல யாரும் காவலாளி கிடையாது. இங்க ஹெட்மாஸ்டர் தான் காவலாளி, ஹெட்மாஸ்டர் தான் கக்கூச கழுவணும், எல்லாமே ஹெட்மாஸ்டர் தான். இப்படிப்பட்ட தியாகம் நிறைந்த அரசு பள்ளி ஆசிரியர்களை அரசு நினைவு கூர்ந்து இந்த காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும், இரவு காவலர் நிரப்பிட வேண்டும். அடிப்படை வேலையில இருக்கிற ஓஏ போஸ்டே கிடையாது. பல பேருக்கு தெரியாது, இது அவுட் சோர்ஸ். இனிமேல் அவங்களுக்கு வேலை தரக்கூடாதுன்னு நினைச்சிட்டாங்க. தப்பு. அடிப்படை வேலையில அவங்க இருந்திருந்தா உள்ளார அவனை விட்டுருக்க மாட்டான். விட்டுருப்பானா சாப்பாடு எடுத்துட்டு போய் தரதா நினைச்சேன் அப்படின்னு சமையலர் சொல்றாங்க.
ஒரு காவலாளி இருந்தா இன்னைக்கு காவல் காத்துங்கிறாங்க காவல்துறை. இவங்க கண் விழித்து இருபத்தி நாலு மணி நேரம் காவல் காக்கிறதுனாலதான் நாம இரவுல நல்லா தூங்கிட்டு இருக்கோம். ஒரு ஊழியரை போய் இப்ப நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், பென்ஷன் வேணுமான்னு. சார் எனக்கு பென்ஷனே வேணாம் சார் சந்தம்மா, பேர் சொல்ல விரும்பலையே. நாங்க பென்ஷன் வாங்குற அளவுக்கு நாங்க வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆகுமானே தெரியல சார், அதுக்குள்ள நாங்க இறந்துடுறோம் சார், அவ்வளவு அழுத்தம், மன அழுத்தம், எனவே எங்களுக்கு பென்ஷனே தேவையில்லை சார்ன்றாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி போயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் நாம் மறுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கவனத்துக்கும் பள்ளி கல்வி அமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு சென்று நிரந்தர பணியிடத்தை அவர்கள் தர வேண்டும். அவர் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும். இருபத்தைந்து லட்சம் ரூபாயை நிதி அவர்களுக்கு ஒதுக்கீடு தர வேண்டும் என்று சொல்லி இந்த ரமணி என்கின்ற அந்த ஆசிரியருடைய இறப்பு இறுதி உயிர் தியாகமாக இருக்க வேண்டும். எந்த ஆசிரியர் உயிர் தியாகமும் இனி இருக்கக்கூடாது என்ற ஒரு வரைமுறைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைந்து வருத்தம் அடைந்து, மகிழ்ச்சி இல்லை வருத்தம், அந்த முடிஞ்ச பிறகு வேணா சந்தோஷம் இருக்கலாம். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, அந்த குடும்பத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அது இந்த ஆர்ப்பாட்டத்துடைய அடையாளமாக இருக்கும். எனவே இதை நான் செய்து உங்கள் அனைவருக்கும் இந்த இரங்கல் ஒரு நிமிடம் இறுதியாக கூட்ட தலைவர் இரங்கலை தெரிவிக்க வேண்டும், மௌன அஞ்சலி என்று அன்போடு நான் கேட்டுக்கொண்டு இதை துவக்கிப்பதில்
இருக்கின்றன. அப்படி மதில்கள் இருக்கின்ற பள்ளிகளிலே எத்தனை பள்ளிகளில் கேட் அமைத்திருக்கிறார்கள்? அந்த நுழைவாயிலை காவல் காப்பதற்காக காவலரை எத்தனை பள்ளிகளிலே இந்த அரசாங்கம் நியமித்திருக்கிறது? அடிப்படை கட்டமைப்புகளை சரி செய்யாமல் நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடிகளை ஒதுக்கினாலும் அந்த பணம் அத்தனையும் வீணாகத்தான் போகும் என்பதை இந்த அரசாங்கம் என்றைக்கு உணர்ந்து கொள்ளப் போகிறது? இன்னும் எத்தனை பேருடைய உயிரை காவு கொடுத்து நாங்கள் எங்களுக்கான பணி பாதுகாப்பை பெற வேண்டும் என்பதை இந்த அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். தோழர்களே, இது இன்றோடு முடிந்து போகின்றதல்ல, இது ஒரு தொடர்கதையாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு அனைத்து ஆசிரியர் இயக்கங்களையும் ஒன்று திரட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு கூறு போட்டு வச்சிருக்கிறீங்க. அவர்கள் ஒருத்தர் அரசு ஆசிரியர், இன்னொருத்தர் பகுதி நேர ஆசிரியர், இன்னொரு தற்காலிக ஆசிரியர், இன்னொருவர் சிபிஎஸ் ஆசிரியர், இன்னொருவர் ஜிபிஎஃப் ஆசிரியர். எல்லா ஆசிரியர் தொழில் தான் செய்யறாங்க. அத்தனை பேரும் இருபத்தி நாலு பீரியட் தான் எடுக்கிறாங்க.
இத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் செய்கின்ற பணி இதுதான். ஆனால் இவர்களுக்கு சம்பளம் இன்னைக்கு இன்னைக்கு ரமணி அவர்களுக்கு மட்டும் அவர் நிரந்தர ஆசிரியராக இருந்தா இந்த படுகொலை நிகழ்ந்திருக்கவே நிகழ்ந்திருக்காது. அப்ப இவ்வளவு இவ்வளவு இளைஞர்களை எல்லாம் படித்து இன்னைக்கு பன்னிரண்டு லட்சம் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் ஆசிரியர் பணியிடத்தை நீங்க கொடுக்கணும். இருநூத்தி நாற்பது ஆசிரியர் இருந்தா தான் ஒரு ஆசிரியர். இது என்னங்க நியாயம்? அது எந்த நாட்டுல இருக்கிறோம்? இருநூத்தி நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற விகிதாச்சாரம் ஏற்புடையதில்லை. அந்த அரசாணை பதினேழு ரத்து இருநூத்தி பதினேழு ரத்து செய்திருக்கணும் தமிழக அரசு. ஆசிரியர் சங்கம் எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுனீங்க, என்ன முடிவு ஏற்பட்டது? ஆசிரியர்கள், நான் திருப்பவும் சொல்றேன், ஆசிரியர்கள் என்பவர்கள் வந்துட்டு எல்லா வேலைக்கும் நீங்க சனி ஞாயிறுனா நீங்க வாக்கெடுப்பு, பிஎல்ஓ வாக்காளர் பெயர் சேர்த்தல், வாக்காளர் நீக்கல், அது மாதிரி அந்த பக்கம் ஒரு வேலையை வச்சிருவீங்க. இந்த பக்கம் நடன ஆடு ஆடுவதற்கு கலை திருவிழா, அந்த பக்கம் கேரியர் கவுன்சிலிங், ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துட்டு அந்த மாணவர்களை படிக்க விடாம செய்து, ஆனால் நீங்க ஆசிரியர்கள் எல்லாம் நூறு சதவீத தேர்ச்சியை பெறணும் அப்படின்னு சொல்வது ஏற்புடையதல்ல. இது எந்த அறிவாளி அரசும் செய்ய முடியாதது. அது தமிழக அரசு முற்போக்கான அரசாக இருக்கு. அதுல இருக்கிற கூட்டணியில் உள்ள தலைவர்கள் எல்லாம் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள். ஆனால் இங்க பணிபுரியக்கூடிய அதிகாரிகளை நம்பி பிற்போக்குத்தனமான கருத்துக்களையும் கொள்கைகளையும் நீங்க ஆசிரியர்கிட்ட நீங்க திணிக்காதீங்க, மாணவர்கிட்ட திணிக்காதீங்க. முதல்ல ஆசிரியர் சங்கங்கள், முற்போக்கான ஆசிரியர் சங்கங்கள் இருக்குங்க. அந்த ஆசிரியர் சங்கங்களுடைய கருத்துக்களை கேளுங்க. அதுதான் எதிர்காலத்துல மாணவர்களுக்கு பயனளிக்கும். திறமை மிகு மாணவர்களை உருவாக்குவதற்கு தமிழக அரசோடு நாங்கள் வேறுபட்டு நிக்கல, அதே கொள்கையோடு தான் நிக்கிறோம். திறமையான மாணவர்களை இன்னைக்கு மாணவர்களுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அறுபத்தி நாலு சதவீதமாக தமிழ்நாடு அரசு அரசு பள்ளியில் மட்டும் உயர்ந்திருக்கு. இங்க பணியாற்றக்கூடிய அத்தனை ஆசிரியர்கள் தான் அதுக்கு பொறுப்பு. சம்பளம் பெற்றிருக்கிறோம், மாற்று கருத்து இல்ல. சமூக பார்வையோடு பாடம் நடத்தணும். சம்பளம் பெற்றுக்கொண்டு இந்தியாவில் இருக்கு. இந்தியாவுடைய சராசரி உயர்கல்வி கற்பவருடைய எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தஞ்சு பேர் தான், இருபத்தஞ்சு சதவீதம். ஆனா தமிழ்நாட்டுல அறுபத்தி நாலு சதவீதத்தை உயர்த்துவதற்கு அத்தனை ஆசிரியர்களும் பொறுப்பேற்று இருக்காங்க. எனவே தமிழக அரசு முக்கியமா இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல பெரும்பாலான பள்ளிகளை எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மேல்நிலை பள்ளிகள்ல அடிப்படை பணியாளரே கிடையாது. ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற போஸ்டே பல பள்ளியில கிடையாது, அசிஸ்டன்ட் போஸ்ட். ஆனா அங்க யாரும் வரமாட்டாங்க. ஆர்சி போஸ்ட் இருக்கும், இருக்க மாட்டாங்க. வாட்ச்மேன் போஸ்ட் இருக்கும், யாரும் வாட்ச்மேன் கிடையாது. அது பகல் காவலர் அவர். அடுத்தது இரவு காவலர் பணியிடம் இருக்கு, யாரும் இல்ல. எத்தனை ஆண்டுகளாக இல்ல? பதினைஞ்சு ஆண்டுகளாக இல்ல. பதினைஞ்சு ஆண்டுகளாக அரசு பள்ளிகள் எல்லாம் எவ்வாறு இருக்கு அப்படின்னு சொன்னா, பெரும்பாலான அரசு பள்ளிகள் எல்லாம் சுடுகாடு பக்கத்துல இருக்கும், அல்லது ஊருக்கு வெளியில ஒரு பக்கம் எங்கேயாவது இருக்கும் மூலையில. இங்க இருக்கிற காவலர் கூட ரோந்து பணியில அந்த பக்கம் போக மாட்டாங்க. அங்க ஏதாவது ஒரு கலவரம் ஏற்பட்டாதான் உடனே எல்லாம் போய் நிப்பாங்க. ஏன் இங்கதான் ஒரு அரசு பள்ளி இருக்க, போய் தான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போலாமே அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. எவன் அடிச்சுட்டு போனாலும் கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை, அதை விட அதிகமான வேலை கொடுத்திருக்காங்க. பல வேலை, ஆயிரக்கணக்கான வேலை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க எங்க அரசு பள்ளி சிந்திக்க சிந்திக்க கூட நேரம் கிடையாது. அப்ப அரசு பள்ளிகள் எல்லாம் என்ன அவிழ்த்து விட்ட பள்ளிகளா? அது யாரும் கேட்க நாதியற்ற பள்ளிகளா? அதில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் உயிருள்ள ஜென்மங்கள் கிடையாதா? அதெல்லாம் உயிரற்ற பொருள்கள். அவங்க அந்த அரசு பள்ளியை பாதுகாப்பதற்கு ஏதாவது திட்டம் இருக்கா அவங்ககிட்ட? அங்க ஆசிரியர்களுக்கு மட்டும் பணி பாதுகாப்பு கோரல, மருத்துவர்களுக்கும் பணி பாதுகாப்பு வேண்டும், அரசு ஊழியர்களுக்கும் பணி பாதுகாப்பு வேண்டும், அரசு பணிகள் செய்கின்ற அத்தனை பேருக்கும் அரசு பணி பாதுகாப்பு வேணும். அதுக்கான சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை ஏற்றுங்க இந்த கூட்டத்தொடரில். ஆசிரியர் அனைத்து ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக கோருகிறோம், பணி பாதுகாப்பு சிறப்பு சட்டத்தை ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்குமே ஏற்ற வேண்டும். பொதுவான சட்டத்தை ஏற்ற வேண்டும். இந்த பணி மக்களுக்கான பணி, மக்களுக்கு செல்லுகின்ற பணி, மக்களுக்கு முழுமையாக சென்றடைவதற்கான பணி. அந்த பணியில உயிர் நிற்கின்ற நபர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு, பொறியாளர்களுக்கு உரிய நிவாரணம் தமிழக அரசு உடனே முதல்ல வழங்கணும். ஒரு உடனடியாக அவர்களுடைய குடும்பத்திற்கு மாற்று பணியில் அரசு பணி வழங்க வேண்டும் என்ற சட்டத்தை அரசு கவனமாக இந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்றணும். நாங்களும் பல மூன்றரை வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க சிபிஎஸ் ரத்து பண்ணிட்டு ஜிபிஎஃப் கொண்டு வருவீங்க, தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்படும் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டத்தொடர்ல அதையும் நீங்க கொண்டு வாங்க. இருபது ஆண்டுகள் ஆச்சு சிபிஎஸ், அது பேரு தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம். ஆனா யாருமே ஓய்வூதியம் பெறல. இருபது வருஷமா ஒருத்தருக்கு ஓய்வூதியம் கிடைக்கல.
ஒரு நபர் கூட ஓய்வூதியத்தை பெறவில்லை. அது தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஏற்கவே இல்லை. ஆனா ஊதியத்தை கொடுத்திருக்கணும்ல அரசு. தமிழ்நாடு அரசு இதுக்கு முன்னாடி இருந்த அரசும் கொடுக்கல, இப்ப ஆட்சியில் இருக்கிற அரசும் கொடுக்கல. இருபது ஆண்டுகளாக பென்ஷன் தன் பங்கேற்பு ஓய்வூதியம் சொல்லி அந்த ஓய்வூதியத்தை நீங்க வழங்கல. அது வழங்குறதுக்கான ஏற்பாடு ஏற்கனவே இது இருபது ஆண்டுகளா பல பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிட்டாங்க.